கண்ணியமானவர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த வருடம் முழுவதும் உங்களை மிக பெரும் செல்வந்தனாக ஆக்கக்கூடிய, செல்வந்தனாக வைத்திருக்கக்கூடிய, இன்னும் உங்களின் அதிர்ஷ்ட கதவை திறக்கக்கூடிய ஒரு அற்புதமான திக்ர் ஒன்றை இந்த ஒரு காணொளியில் நாம் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமானவர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதிய ஆண்டை நாம் அடையப் போகிறோம். இந்த புதிய ஆண்டை நாம் தொடங்குவதற்குள் நாம் காலையில் எழுந்தவுடனே, இந்த புதிய ஆண்டு தொடங்கிய நாளை காலை எழுந்த உடனே இந்த ஒரு அமலை மட்டும் நீங்கள் செய்துட்டீங்க அப்படின்னா இந்த வருடம் முழுவதும் அல்லாஹ் உங்களை மிகப்பெரிய செல்வந்தனாகவே வைத்திருப்பான். நீங்கள் எப்படிப்பட்ட பரம ஏழையாக இருந்தாலும், கடன்னால கஷ்டத்தினால இன்னும் திணறி கொண்டிருந்தாலும், நீங்கள் வறுமையில் இருந்தாலும், ரிசுக்கினுடைய தட்டுப்பாட்டில் இருந்தாலும் அல்லாஹ் உங்களை மிகப்பெரிய செல்வந்தனாக இந்த ஒரு அமலின் காரணமாக ஆக்கிவிடுவான். இன்னும் இந்த ஒரு வருடம் முழுவதும் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட வருடமாக அல்லாஹ் ஆக்கி வைப்பான். ரிசுக்கினுடைய தட்டுப்பாடே இல்லாமல் ரிசுக்கெலாம் அதிகமான விசாலத்தன்மையை கொடுத்து, அபிவிருத்தியை கொடுத்து, இன்னும் உங்களுடைய செல்வத்தில் அல்லாஹ் அதிகமான பரக்கத்தை பெற்று தருவான். என்ன வேலைகள் இருந்தாலும் எல்லாத்தையுமே ஒதுக்கி வச்சுட்டு இன்ஷா அல்லாஹ் இன்றைய காலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன் இந்த ஒரு அமலை மட்டும் செய்து கொள்ளுங்கள். இந்த வருடம் முழுவதும் இந்த ஒரு அமல் செய்ததற்கு செய்ததற்கான கூலியை நீங்கள் பெறுவீங்க. நல்ல வேலைக்கு எப்படியோ நம்ம செஞ்சுட்டோம், செய்யாமல் விட்டுருந்தோம் அப்படின்னா இவ்வளோ பரக்கத்து நமக்கு கிடைச்சிருக்குமா அப்படின்னு நீங்களே யோசிக்கக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் உங்களினுடைய வாழ்க்கையை மாற்றி விடுவான், உங்களுடைய வாழ்க்கையை உயர்த்திடுவான். அப்படி அந்த ஒரு அமல் என்ன? அதற்கு முன்னாடி நமக்கு தான் புத்தாண்டே கிடையாதே அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை இருக்குது. இப்போ ஏதாவது ஒரு விசேஷம் நடக்குது நம்மளுடைய புத்தாண்டு அப்படின்னு சொன்னால் அது முஹர்ரம் ஒன்று தான். ஆனால் நம்மினுடைய வழக்கம் பிரகாரம், நம்ம நாட்டினுடைய வழக்க பிரகாரம் என்னென்னா நமக்கு புத்தாண்டானது இதுதான். இப்போ இந்த மாதத்தை வச்சு தான் எல்லாமே இயல் இயங்கும், எல்லாமே செயல்படும். அப்படி இருக்கக்கூடிய சூழலில் அல்லாஹ் படைத்த எல்லா நாளுமே நல்ல நாள் தான். அதிலும் இந்த ஒரு நாளில் இந்த ஒரு அமலை நாம் செய்வதன் காரணமாக அல்லாஹ் நமக்கு இந்த வருடம் முழுவதும் கூலியை தருவான். அந்த ஒரு அமல் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படின்னா, உங்கள்கிட்ட வைத்திருக்கக்கூடிய பணம், நீங்கள் அல்லது ஒரு நூறு ரூபாய் வச்சுருப்பீங்க அல்லது பத்து ரூபாய் வச்சுருப்பீங்க, நீங்கள் உங்களுடைய வீட்டுகளில் வைத்திருக்கக்கூடிய பணம், அந்த பணம் எல்லாத்தையும் ஒன்றாக எடுத்துக்கொள்ளுங்க. நாம் சொல்லக்கூடிய இந்த ஒரு திக்ரம் ஓதி அந்த ரூபாய் நோட்டுகளில், ரூபாய் தாளுகளில் நீங்கள் வந்து ஊதுங்க. அப்படி ஊதிட்டீங்க அப்படின்னா அல்லாஹ் தாலா இந்த வருடம் முழுவதும் உங்களுடைய செல்வத்தில் அதிகமான பரக்கத்தை ஏற்படுத்தி தருவான். உங்களுடைய செல்வம் குறையவே குறையாது. அல்லாஹ் உங்களுடைய செல்வத்தை அதிகரிக்க தான் செய்வானே தவிர இன்னும் குறையவே வைக்க மாட்டான். அல்லது நீங்கள் ஏழையாக இருக்கிறீங்க, பரம ஏழையாக இருக்கிறீங்க, கஷ்டப்படக்கூடியவர்களாக இருக்கிறீங்க அப்படின்னா இந்த வருடம் முடிவதற்குள்ள அல்லாஹ் உங்களை பணக்காரர்களாக ஆக்காமல் விட மாட்டான். இன்ஷா அல்லாஹ் உங்களை செல்வந்தராக, மிக பெரும் பணக்காரனாக மாற்றி விடுவான் இந்த ஒரு அமலின் காரணமாக. அது என்ன, அந்த ஒரு அமலை எப்படி செய்யணும் அப்படின்னா, காலையில் எழுந்த உடனே ஃபஜ்ர் தொழுது கொள்ளுங்க இன்ஷா அல்லாஹ். ஃபஜ்ர் தொழுது முடித்த பிறகு நீங்கள் அன்றாடம் செய்யக்கூடிய அமல்கள், யாசின்னு இன்னும் பல திக்ருகள் ஓதுவீங்க. ஓதி முடித்த பிறகு உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பணம், ரூபாய் தாள்கள், அது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வாங்க. எடுத்துகிட்டு வந்து பக்கத்தில் வச்சுக்கோங்க உங்களுடைய முசல்லால வச்சு அந்த தாள்களில் நாம் சொல்லக்கூடிய திக்ரை பத்து முறை ஓதி அந்த தாள்கள் எல்லாத்துலேயுமே ஓதிருங்க. அந்த ஒரு திக்ரு என்ன அப்படின்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அஸ்பஹ்னா வ அஸ்பஹல் முல்கு லில்லாஹி வல்ஹம்து லில்லாஹி லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர், ரப்பி அஸ்அலுக ஹைர மாஃபி ஹாதல் யௌம் அப்படிங்கிற இந்த ஒரு திக்ரு தான். திரும்பவும் ஓதி காட்டுறேன். அஸ்பஹ்னா வ அஸ்பஹல் முல்கு லில்லாஹி வல்ஹம்துலில்லாஹி லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர், ரப்பி அஸ்அலுக ஹைரமா ஃபி ஹாதல் யௌம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க புதிதாக ஆண்டு, புதிதாக மாதம் தொடங்கப்பட்டுச்சு அப்படின்னா இந்த ஒரு அமலை செய்வாங்க வழமையாக அப்படிங்கிறது பல ஹதீஸ்களில் இருக்குது. ஆக கண்ணியமானவர்களே, நீங்களும் இன்ஷா அல்லாஹ் நாளைய ஒரு நாள் தவற விட்டுறாதீங்க. அப்புறம் இந்த வருடம் முழுவதும் நீங்கள் கவலைப்படுவீங்க. என்ன வேலைகள் இருந்தாலும் எல்லாத்தையுமே ஒதுக்கி வச்சுட்டு இன்ஷா அல்லாஹ் நான் மேல் சொன்ன எல்லா அமல்களையும் சரிவர செஞ்சிருங்க. நீங்களே பாருங்கள், அல்லாஹ் என்னை பணக்காரனாக்கிட்டான், என்னை செல்வந்தனாக மாற்றிட்டான் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுவீங்க. ஆக கண்ணியமானவர்களே, இதனுடைய அரபி தெரியாதவர்களுக்கு என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட் பாக்ஸ்லேயும் இதனுடைய தமிழை நான் பின் பண்ணி வைக்கிறேன். அதை பார்த்தாவது இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமலை செஞ்சிருங்க. கண்டிப்பாக இந்த ஒரு அமலை யார் யாரெல்லாம் செய்கிறாங்களோ அவர்களினுடைய நம்பிக்கையை வீணாக்காமல் அல்லாஹு தாலா அனைவரையும் செல்வந்தர்களாகவும் பணக்காரர்களாகவும் இன்னும் கோடீஸ்வரர்களாகவும் அல்லாஹ் மாற்றி அமைப்பானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக்கொள்கிறேன். இன்னும் பணத்திற்காக செல்வத்திற்காக கஷ்டப்படக்கூடியவர்களாக இருந்தீர்கள் அப்படின்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் இன்ஷா அல்லாஹ் என்னையும் அல்லாஹ் செல்வந்தனாக மாற்ற வேண்டும் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த கமெண்ட் பண்ணுவதின் காரணமாக அதை பார்த்தாவது சில நபர்கள் துஆ கேட்டு அல்லாஹ் உங்களுக்கு கருணை காட்ட வாய்ப்பு இருக்கின்றது. ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு காணொளி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.